அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel Riziya Stuffs. எல்லாருக்குமே ரமதான் முபாரக். எல்லாருமே நான் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானுமே இங்கே alhamdulilah. ஸோ இது ஃபஸ்ட்டு நோம்பளோட vlog தான் அது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நோம்புவே எனக்கு ரொம்பவே உடம்பு முடியல. சரி எப்படியாவது ஃபஸ்ட்டு நோம்பு வச்சுருவோம், அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் நோம்பு வந்து வச்சுட்டேன் alhamdulilah. ஸோ ஃபஸ்ட்டு நோம்பு பார்த்திங்கன்னா ஒரு 3 மணிக்கே எந்திரிச்சு குரான்லாம் ஓதிட்டு உட்காந்துருந்தேன். ஸோ வந்து நௌஃபலுக்கு கால் பண்ணலாம், என்னோடய பெரிய பையன் ஹாஸ்டலில் இருக்கான். ஸோ அவனுக்கு கால் பண்ணி என்ன சாப்பிட்டா என்ன அப்படின்னு கேட்கலான்ட்டு அவனுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அண்டு பார்த்தீங்கன்னா அம்மா தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தேன். இதான் ஃபஸ்ட் டைம், ஃபஸ்ட்டு நோம்புக்கெலாம் நான் அம்மா வீட்டில் இருக்கேன். எப்பவுமே இடையில போவேன், இல்லை நோம்பு முடிஞ்சு போவேன். ஃபஸ்ட் டைம் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறது இதுதான். நான் ஃபீஸை எழுப்பலாம் அப்படின்ட்டு பார்த்தா அவன் எந்திரிக்கவே மாட்டேன்ட்டான்.
எந்திரி எந்திரி எந்திரி, டைம் ஆயிடுச்சு, எந்திரி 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 எந்திரி.
சரி ஒரு வழியாக அவனை வந்து எழுப்பிட்டேன். என்ன சஹருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி இருந்தது, ரசம், ஒயிட் ரைஸு, அப்புறம் சிக்கன் ஃப்ரை, எனக்கு பிடிச்ச பொட்டேட்டோ. ரொம்ப பொட்டேட்டோவும் இப்போ ரொம்ப சாப்பிட்றதில்ல. எங்கள் சைட்லாம் நான்வெஜ் பண்ணால் ரசம் இருக்கும். அண்டு அடுத்து பார்த்திங்கன்னா நஃபீஸ் ஒரு வழியாக முழிச்சிட்டான். முழிச்சிட்டு முன்னாடியெல்லாம் நோம்புக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஜே ஜேன்னு இருக்கும், பசங்க வந்துட்டு போயிட்டு இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ ஒரு நாதி கூட ஒன்றுமே இல்லை அந்த மாதிரி இருந்துச்சு. அவனும் எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்சிட்டு ஷஹர் நல்லபடியாக வச்சுட்டு உட்காந்துருந்தோம். ஸோ ஆப்பிள் கட் பண்ணி கேட்டான். அவனுக்கு ஆப்பிளும் எனக்கு வந்து வாழைப்பழமும் எடுத்து வச்சுருந்தேன். அம்மாலாம் நோன்பு வைக்காத அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன்னா நான் அப்போ தான் ட்ரிப் ஏற்றிட்டே வந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு, தலைவலி, வாமிட்டிங் செஷன் அந்த மாதிரி இருந்தது. ஸோ வச்சுருவோம் அப்படின்ட்டு தான் நான் வச்சேன். ஸோ சஹர் டைமில் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் சார் செல்லை எடுத்துட்டார். ஸோ தொழுக போகிறேன்டா. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முத்தார் அங்கேருந்து வந்துட்டு இருந்தான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. அவன் வந்து சுன்னத் ஜமாத்துக்கு போயிட்டு இருந்தான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நஃபீஸு அவன் ஃப்ரெண்டோட தௌஹீத் ஜமாத்துக்கு போயிட்டு இருந்தான். ஆளுக்கு ஒரு ஒரு பள்ளிவாசலுக்கு போனாங்க. சரி ஏதோ எங்கே போனாலும் தொழுதா சரி அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி அவனுங்களெல்லாம் கிளப்பி விட்டாச்சு. அவன் எல்லாம் ஒரு ஒரு மூலைக்கு போயிட்டானுங்க. நானும் வந்து ஃபஜர் தொழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஜர் தொழுதுட்டு அதோட கண்டினியூஷன் தான். ஸோ அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் மார்னிங்கே பார்த்தா என் மாமியார் வந்திருந்தாங்க என்னை விசிட் பண்ண. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. அவ்வளோ ஸ்நாக்ஸு, யாரும் நோம்பு நேரத்தில் இவ்வளோ ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறா? ஸோ அவங்களும் என்னை விசிட் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. நான் இங்கே திருவாரூருக்கு வந்தது ஒரு 6ஆம் தேதி அந்த டேட்டில் தான் நான் வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலான்னு தேங்காய் அம்மா பறிச்சிருந்தாங்க. அண்ட் எங்கள் மூமா, அதாவது எங்கள் அம்மாவோட அம்மா வந்து கருவேப்பிலை பறிச்சிட்டு இருந்தாங்க. சரி கருவேப்பிலை பொடி அப்புறம் மிளகாய் பொடியெலாம் அம்மா அரைச்சி கொடுத்தாங்க. இதோட ரெசிபிலாம் நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். நான் ஷூட் பண்ணலை, அம்மாட்ட தான் ரெசிபி கேட்கணும். நான் வந்து உரப்பு வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்.
அல்சர் பிரச்சனை அப்படி இருக்கிறதுனால. ஸோ அதனால தான் பொடி வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளேன்னு இருக்கும், உரப்பு சேர்க்காத ஒரு பொடி. அண்ட் அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடியும் அரைச்சி கொடுத்துருந்தாங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அண்டு ஊறுகாய் வந்து எங்கள் மாமியார் கேட்டாங்க, அதனால தான் அந்த ஊறுகாய். நான் ஊறுகாய் சாப்பிட மாட்டேன், ஊறுகாய் சாப்பிட்டதுனால வந்த பிரச்சனை தான். அண்ட் அடுத்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் வீட்டிலே அந்த மிளகா வாங்கி அரைச்சி ஒரு டப்பா கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்து வச்சுருந்தாங்க. அண்ட் அது கூட பார்த்திங்கன்னா இந்த பெருங்காயம் தூள் தான் மோஸ்ட்லி நாங்கள் வாங்குவோம், அந்த கட்டி பெருங்காயம் வாங்க மாட்டோம், அதனால அம்மா அது கொடுத்துருந்தாங்க. அண்ட் உளுந்தும் கடுகும் சேர்த்து தாளித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு உளுந்து ஏதோ உடச்சி வச்சுருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் இது திருச்சி சைடு தான் அந்த மாதிரி கிடைக்கும், நம்ம ஊர் சைடு கிடைக்காது. ஸோ உளுந்தும் கடுகும் வந்து உடச்சி வச்சுருந்தாங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா பொடி, என்ன பொடி, புளியோதரை பொடி, அதுவும் எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ ஈவினிங் ஆகிடுச்சு. இன்றைக்கி முத்தார் வீட்டில் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதாவது வந்து எங்கள் மச்சான் ஒய்ஃப் வீட்டில் தான் இன்றைக்கி நோன்பு திறக்க போயிட்டுருக்கோம். ஸோ அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு நானும் முத்தாரும் அவங்க வீட்டுக்கு வந்து போயாச்சு. அவங்க வீடு பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ அவங்க வந்து ரிசீவ் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதோடு வந்து அவங்க வீட்டுக்கு போயாச்சு. அவங்க என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு நான் காட்டுறேன். அவங்க அப்படியே உட்காந்தாச்சு, எனக்கு ரொம்ப முடியல, அதோட உட்காந்துட்டேன். அண்டு பார்த்திங்கன்னா அவங்க வந்து வடை, தேங்காய் பால் கடல் பாசி, அப்புறம் பிளெயின் கடல் பாசி, அப்புறம் சட்னி, பேரிச்சம்பழம், கஞ்சி, அப்புறம் நன்னாரி, ரோஸ் மில்க் இதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நான் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிவிட்டு alhamdulilah நோன்பு வந்து திறந்தாச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸும் கொஞ்சம் இருந்தது, எல்லாமே திறந்துட்டு உட்காந்துருந்தோம். அண்டு கொஞ்சம் நைட் ஆகிடுச்சு, கொஞ்சம் லேட்டாக போகலாம் அப்படின்னாங்க. சரி நைட் ஆகிடுச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பள்ளிவாசல் இருக்கும், தர்கா இருக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலியாக கட்டினது.
ஆனால் பெருநாள் தொழுகை, 20ஆம் ப்ரேயர் அப்படி அப்போ அந்த டைம்லலாம் வந்து காமனாக எல்லாம் சுன்னத் ஜமாத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ சந்திக்கலாம். Bye, take care.